என்னமா ஆடுறாருங்க இவர், எப்படிங்க இந்தியன் டீமில் ஆடாமல் போயிட்டார் அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு தான் ஒரு duleep trophy மேட்ச்சில் வந்து பி டீமே நொறுக்கி விட்டாருன்னு சொல்லலாம். 111 ரன் அடித்து நம்ம சி டீமை காப்பாற்றிய நம்ம இஷான் கிஷன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாக்கு. அதே மாதிரி ருத்ராஜ் கேக் கூட ஒரு 50 போட்டார். அவரும் ஒரு கிளாஸியான நாக்கு எப்பவுமே ஆடுற மாதிரி, எப்போ எல்லா மேட்ச்லையுமே கிளாஸியான நாக்கு ஆடுற மாதிரி அவர் ஆட்டு போயிட்டார். நான் உண்மையிலே சொல்கிறேன், இவர் ருத்ராஜ் ஆடின மாதிரியே நம்ம இஷான் கிஷன் வச்சு செஞ்சுட்டாருங்க. ஏன்னா இப்போ சூரியகுமார் வந்து இது வர முடியாது, அவர் இன்ஜுரிக்கிறதுனால அதுக்கு பதில் மாற்றி வரனா நம்ம இஷான் கிஷன் எடுத்து வந்தாங்க. ஆனால் வந்த வேகத்தில் புயல் மாதிரி அடித்து நொறுக்கிட்டாருங்க பி டீமே சொல்லலாம். இப்போ வந்து 500 சில்லற ரன்னு கிட்ட அடித்து வச்சுக்கிறாங்க. ஆனால் லைவாக வந்து பார்க்க முடியல. ஏன்னா ஜியோ சினிமா வந்து டெலிகாஸ்ட் பண்ணல. அது ஏ டீமும் நம்ம டி டீமும் மட்டும் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் இது வந்து ஹைலைட்ஸ் வேணால் போய் வெயிட் பண்ணி பார்க்கலாம், தவிர மற்றபடி மேட்சை வந்து பார்க்க முடியாது. பாபா அஜித்னு ஒரு பிளேயர் இருக்காருங்க. அவரும் வெறித்தனமாக ஒரு ஆட்டம், கண்டினியூஸாக ரெண்டு 50ங்க. எல்லா மேட்ச்லையும் அவர் எந்தெந்த டைமில் டீம் ஒரு சொதப்புதோ அந்த டைமில் வந்து அவரோட பங்களிப்பு டீமுக்கு கரெக்டாக கொடுத்தாரு. அதனால டீமோட ஸ்கோரும் உயருது. போன வாட்டி பாபா அஜித் 78 ரன்னு கிட்ட அடித்தார். இந்த வாட்டி ஒரு 70 சில்லற மேலே ரன் அடித்து ஒரு கன்சிஸ்டன்டின்னு அவரும் ஒரு நிரூபிக்கிறார். நம்ம ருத்ராஜ் மாதிரி அவரும் ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயர் பாபா அஜித்னு நிரூபிச்சு கொண்டே இருக்க ஒரு ஒரு மேட்சுக்கு அவரும். அதே மாதிரி மற்ற பிளேயரும் ஒரு அங்கங்கே ஒரு கேமியோ ஆடியே நம்ம பிளேயர்ஸ்க்குலாம் அதிக ரன் வந்துடுது. இப்போ இருந்தாலும் இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ அதிக ரன் வந்ததுனால இப்போ வந்து அவங்களும் அடிச்சுன்னு வந்துடுறாங்க. 300 ரன், 7 விக்கெட் விழுந்துட்டு இருக்குது. ஆனால் இன்னும் விக்கெட் எடுத்துட்டாங்கன்னா இப்போ வந்து நம்ம திருப்பி பேட்டிங் ஆடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இன்னும் ஒரு 300 இல்லை ஒரு 200 அடிச்சாலே போதும், அவங்க டஃப் கொடுக்குற ஒரு ஸ்கோராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.